வணக்கம். இன்று நாம செய்ய போகிறோம் ருசிகரமான புதினா சட்னி. இது தோசை, இட்லி, வடை போன்றவற்றுடன் சாப்பிடலாம். புதினா சட்னிக்கான தேவையான பொருட்கள் இதோ. புதினா இலை 115 0 கிராம், தக்காளி 2, 3, சுமார் 150 கிராம், உலர்ந்த சிவப்பு மிளகாய் 3, 4, சின்ன வெங்காயம் தோல் நீக்கி 75 கிராம், துருவிய தேங்காய் 75 கிராம், புளி சின்ன எலுமிச்சை அளவு 10, 15 கிராம், கறிவேப்பிலை 1 கொத்து, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 5 டீஸ்பூன், தண்ணீர் தேவையான அளவு, உளுத்தம் பருப்பு டீஸ்பூன் மற்றும் கொத்தமல்லி விதை 2 டீஸ்பூன், சுமார் 15 கிராம். ஒரு வாணலியில் வரமிளகாய், கொத்தமல்லி விதைகள் மற்றும் உளுத்தம்பருப்பை தனித்தனியாக வதக்கி வறுக்கவும். வறுத்ததும் மிக்சியில் அரைத்து பொடியாக வைத்துக் கொள்ளவும். அதே வாணலியில் புதினா இலைகளை சேர்த்து 5 முதல் 10 நிமிடங்கள் ஈரப்பதம் உலரும் வரை வதக்கி எடுத்து வைக்கவும். பின்னர் தேங்காய் துருவலை 2 முதல் 3 நிமிடங்கள் வதக்கி சிறிது ஆறவிடவும். வேறொரு வாணலியில் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயங்களை 5 முதல் 10 நிமிடங்கள் வதக்கவும். பின் தக்காளி, புளி மற்றும் கறிவேப்பிலையை சேர்த்து மேலும் 5 முதல் 10 நிமிடங்கள் மெதுவாக வதக்கவும். முதல் 3 படிகளில் வதக்கிய கலவையை சேர்க்கவும். கலவைகளை ஒன்றாக சேர்த்து சிறிது குளிர்ந்ததும் உப்பும் தேவையான தண்ணீரும் சேர்த்து மிக்சியில் நன்றாக அரைக்கவும். ஒரு சிறிய வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு மற்றும் சில கறிவேப்பிலை தாளிக்கவும். தாளித்ததை சட்னியில் ஊற்றி நன்கு கலந்து பரிமாறவும். சுவையான புதினா சட்னி தயார். இட்லி, வடை அல்லது தோசை உடன் பரிமாறி சாப்பிடலாம்.